உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நத்தம் பட்டா பற்றிய தமிழக அரசு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கை ஒன்றினை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பொதுவாக கிராமங்களை பொறுத்தவரை கிராம நத்தம் பட்டா என்பது வட்டாட்சியர் அவர்களால் மேனுவலாக, அதாவது அவருடைய கையால் எழுதப்பட்ட பட்டா ஆவணங்களை கொடுத்து வந்தனர். தற்பொழுது தமிழக அரசு கிராமங்களில் கிராமம் நத்தம் பட்டா வழங்குவதை மேனுவலாக, அதாவது கையால் எழுதி வழங்கப்படும் அந்த கிராம நத்தம் பட்டாவை முற்றிலுமாக தடை செய்துள்ளது. 1/3/2024 முதல் இந்த நத்தம் பட்டாவானது ஆன்லைன் மூலமாக மட்டுமே வழங்கப்பட வேண்டும் என்றும், அதே போல கிராமங்களில் தங்களுடைய சொத்திற்கு நத்தம் பட்டா வேண்டி விண்ணப்பிப்பவர் ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். அதே போல கிராம நத்தம் பட்டா பெயர் மாற்றம் வேண்டி விண்ணப்பம் செய்பவர்களும் இனிமேல் ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பம் செய்ய முடியும். இந்த கிராம நத்தம் பட்டாவை தமிழக அரசு தற்பொழுது தமிழகம் முழுவதும் அனைத்து பட்டா விவரங்களையும் டிஜிட்டலைஸ்ட், அதாவது ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. உங்களுடைய சர்வே எண் அல்லது நத்தம் பட்டா எண்ணை வைத்துக்கொண்டு தமிழக அரசினுடைய இணையதளமான eservice.tn.gov.in இந்த இணையதளத்திற்கு சென்று சொத்திற்கான நத்தம் பட்டா விவரங்களை ஆன்லைன் மூலமாக எளிதில் பார்க்க முடியும். அதே போல ஏற்கனவே வீட்டுமனை பட்டா இல்லாதவர்கள் இனிமேல் இந்த ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக மட்டுமே நத்தம் பட்டா வேண்டி விண்ணப்பிக்க முடியும். முதலில் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்து, அரசு இ-சேவை மூலமாக விண்ணப்பம் செய்து, மேற்படி உங்களுடைய VOO கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் அதனை பரிசீலனை செய்து, அதன் பிறகு மண்டல துணை வட்டாட்சியர் அவர்கள் அதனை பரிசீலனை செய்து ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கு கிராம நத்தம் பட்டா வழங்கப்படும். தற்பொழுது இந்த இணையதளமானது நடைமுறைக்கு வந்துள்ளது. அந்த இணையதளத்தில் எவ்வாறு கிராம நத்தம் பட்டா பெறுவது என்பதை பார்ப்போம். முதலில் உங்களுடைய மொபைல் போனிலோ அல்லது உங்களுடைய லேப்டாப் மற்றும் கம்ப்யூட்டரில் இ-சர்வீஸ் என்று டைப் செய்யவும்.
முதலில் வரும். அதனை கிளிக் செய்து முதலில் இருக்கும் இந்த e service of land records அதனை கிளிக் செய்யவும். உள்ளே சென்றவுடன் தமிழக அரசினுடைய இந்த இணையதள பக்கமானது இவ்வாறு இருக்கும். பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க, பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட ஊரகம் மற்றும் நத்தம், ஆப்பதிவேடு விவரங்களை பார்வையிட ஏ ரிஜிஸ்டர் ஊரகம் மற்றும் நத்தம், அரசு புறம்போக்கு நிலங்களை பார்வையிட, புலப்பட விவரங்களை பார்வையிட, உங்களுடைய நத்தத்திற்கும் அல்லது உங்களுடைய விவசாய நிலத்திற்குமே புலப்பட விவரங்களை பார்வையிட முடியும். ஊரகம் மற்றும் நத்தம். பட்டா நகலை பார்வையிட, நகர நில அளவை, அதாவது DSLR என்று சொல்வார்கள், நகர நில அளவை வரைபடம், விண்ணப்பத்தினுடைய நிலை. தற்பொழுது நீங்கள் நத்தம் பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்யும் பொழுது மேற்படி அந்த விண்ணப்பத்தினுடைய நிலையை, அந்த விண்ணப்பம் தற்பொழுது யாரிடம் உள்ளது, என்ன நிலையில் இருக்கிறது என்பதையும் இந்த ஆன்லைன் மூலமாகவே பார்வையிட முடியும். நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பம் செய்த பிறகு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டு அந்த விண்ணப்பத்தினுடைய எண் கொடுக்கப்படும். அதனை இங்கே பதிவு செய்து, அந்த விண்ணப்ப எண் என்று இருக்கும், அதனை இங்கே பதிவு செய்து உங்கள் விண்ணப்பத்தினுடைய நிலை அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா அல்லது ஏற்கப்பட்டுள்ளதா அல்லது மறுக்கப்பட்டுள்ளதா என்பது போன்ற அனைத்து விவரங்களையுமே இந்த இணையதளத்தில் நீங்கள் பார்க்க முடியும். நகரங்களில் குடியிருப்பவர்கள் தங்களுடைய வீட்டுமனைக்கு DSLR, அதாவது டவுன் சர்வே லேண்ட் ரெக்கார்டு என்று இருக்கும், அதனையும் இந்த இணையதளத்தில் பார்வையிட முடியும். தற்பொழுது இந்த பட்டா சிட்டா விவரங்களை, நத்தம் பட்டா சிட்டா விவரங்களை எவ்வாறு பார்ப்பது என்பதை பார்ப்போம். அதில் பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட ஊரகம் மற்றும் நத்தம் என்று இருக்கும். அதனை கிளிக் செய்து உள்ளே சென்றவுடன் உங்களுடைய மாவட்டத்தை தேர்வு செய்ய வேண்டும். உங்களுடைய மாவட்டம் எதுவோ அதனை தேர்வு செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய வட்டம், அதன் பிறகு உங்களுடைய கிராமம், உங்களுடைய கிராமத்தை செலக்ட் செய்த பிறகு இங்கே ஊரகம் மற்றும் நத்தம் என்று இரண்டு வகை இருக்கும். மேலே பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட என்று இருக்கும். அதில் பட்டா எண் தெரிந்திருந்தால் அந்த பட்டா எண்ணை, அதனுடைய அந்த பட்டா எண்ணை கிளிக் செய்ய வேண்டும். அல்லது பட்டா எண் உங்களுக்கு தெரியவில்லை, உங்களுடைய புல எண் தெரிகிறது என்றால் அந்த புல எண்ணை இங்கே குறிப்பிட்டு அந்த புல எண் மற்றும் உட்பிரிவு இங்கே பதிவிட வேண்டும். அல்லது உங்களுடைய பெயர் வாரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால், இரண்டும் தெரியவில்லை என்றால் பெயர் வாரியாக தேட முடியும். அதற்கு பெயரினுடைய முதல் மூன்று எழுத்துக்களை இங்கே பதிவு செய்ய வேண்டும். முதலில் பட்டா எண் தெரிந்திருந்தால் பட்டா எண், இங்கே நிலவகை, ஊரகம் மற்றும் நத்தம் என்று இரண்டு இருக்கிறது. ஊரகம் என்றால் உங்களுடைய விவசாய நிலத்தினுடைய அந்த பட்டா சிட்டா விவரங்களை நீங்கள் பார்க்க முடியும். நத்தம் என்றால் வீட்டுமனை, தற்பொழுது நீங்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு அல்லது காலியாக உள்ள வீட்டுமனைக்குரிய பட்டா சிட்டா உள்ளிட்ட விவரங்களை இந்த நத்தம் என கிளிக் செய்து இதன் மூலம் நீங்கள் பார்வையிட முடியும். உதாரணத்துக்கு ஒரு பட்டா எண் இங்கே கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடை மேலே இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்து இங்கே சமர்ப்பி என்று இருக்கும். அதை கிளிக் செய்தவுடன் நத்தம் பட்டா உங்களுக்கு வந்துவிடும். இது நத்தம் புலையன் என்று இருக்கும். அதே போல உட்பிரிவு பழைய புலையன் இருக்கும். வகைப்பாடு என்று பார்த்தால் ரயத்வாரி மனை என்று இருக்கும். நிலத்தின் வகைப்பாடு ரயத்வாரி மனை என்று இருக்கும். அதனுடைய பரப்பளவு எவ்வளவு என்பதும் இருக்கும். இவ்வாறு தான் உங்களுடைய வீட்டிற்கு நத்தம் பட்டா தற்பொழுது ஆன்லைன் மூலமாக நீங்கள் பதிவிறக்கம் செய்ய முடியும். இவ்வாறு உங்களுடைய கிராம நத்தம் பட்டாவை ஆன்லைன் மூலமாகவே தற்பொழுது பார்வையிட்டு பதிவிறக்கம் செய்ய முடியும். அதே போல நீங்கள் கிராம நத்தம் பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்திருந்தால் அந்த விண்ணப்பத்தின் தற்போதைய நிலையையும் ஆன்லைன் மூலமாகவே பார்க்க முடியும். அதற்கு நீங்கள் விண்ணப்பத்தின் நிலை என்று இருக்கும். அதனை இங்கே கிளிக் செய்து விண்ணப்பத்தின் எண் மற்றும் அந்த குறியீடை உள்ளீடு செய்து நீங்கள் பார்க்க முடியும். இவ்வாறு கிராம நத்தம் சம்பந்தமான ஆப்பதிவேடு மற்றும் புல வரைபடங்கள், FMB sketch மற்றும் பட்டா சிட்டா உள்ளிட்ட ஆவணங்களை தற்பொழுது ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் பார்வையிட முடியும். உங்களுடைய கிராமம் நத்தம் சம்பந்தமான வருவாய்த்துறை ஆவணங்களை இந்த இணையதளத்தின் மூலமாக பதிவிறக்கம் செய்ய முடியும். அதே போல உங்கள் சொத்திற்கு உங்களுடைய கிராம நத்தம் இடத்திற்கு வீட்டுமனைக்கு பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்ய வேண்டுமென்றால் இனிமேல் ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பம் செய்ய முடியும். மேலும் கிராமம் நத்தம் பட்டா சம்பந்தமாக சந்தேகம் ஏதுமிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.